Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் முப்பத்தி ஆறு. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் இரண்டு பேதுரு மூன்று பதினான்கு. ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று அப்போஸ்தலர் பேதுரு நமக்கு இரண்டு முக்கியமான காரியங்களை குறித்து எச்சரிக்கை கொடுக்கின்றார். அவர் சொல்கின்ற காரியங்கள், நாம் கர்த்தருடைய வருகையிலே கறையற்றவர்களாய் பிழை இல்லாதவர்களாய் சமாதானத்தோடு அவருடைய சந்நிதியிலே காணப்பட வேண்டும். எப்பொழுது இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். புதிய வானமும் புதிய பூமியும் தோன்றும் பொழுது நாமும் அந்த நேரங்களிலே கர்த்தருக்கென்று அவருடைய வருகையை எதிர்கொள்ளக்கூடிய மக்களாய், கரை திரையற்றவர்களாய், பிழை இல்லாதவர்களாய் சமாதானத்தோடு அவருடைய சந்நிதியில் காணப்பட வேண்டும் என்பதே பேதுருவின் விண்ணப்பமாய் இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நம் வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்ட ஜீவியம் செய்து கொண்டிருக்கின்றோம்? கரை திரை இல்லாத, பிழை இல்லாத சமாதானமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? கர்த்தரின் வருகையிலே காணப்படும் பொழுது அவர் நம்மை எதிர்கொள்ள நாமும் அவரோடு சேர்ந்து நித்திய காலமாய் வாழ நம்மை ஆயத்தப்படுத்துகிறோமா? இந்த நாளிலே இதை சிந்தித்து பார்த்து பேதுரு செய்த அதே விண்ணப்பத்தை நாமும் ஏறெடுத்து கர்த்தருடைய சந்நிதியிலே நாம் பிழையற்றவர்களாய் காணப்பட இந்த நாளிலே நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்களுடைய ஜெப வாழ்க்கை எவ்வாறாக இருக்க வேண்டும் என்று நீர் எங்களுக்கு வலியுறுத்தி வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உமது எதிர்பார்ப்பை அப்போஸ்தலர் பேதுரு மூலமாக நீர் எங்களுக்கு தெரியப்படுத்தினதற்காக நன்றி கர்த்தாவே. உமது வருகையிலே நாங்கள் உம்மை எதிர்கொள்ளும் பொழுது பிழையற்றவர்களாய் கரையற்றவர்களாய் சமாதானத்தோடு உமது சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க எங்களுக்கு பயிற்சி தாரும். எங்கள் வாழ்க்கையை அப்படியாக வணைந்தருளும், ஆலோசனை தாரும். உம்முடைய சித்தப்படி எங்கள் வாழ்க்கையை நாங்கள் உமக்கு பிரியமாய் நடத்த கிருபை தாரும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கின்ற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
உமது தயவுள்ள சித்தத்தை அவர்கள் வாழ்விலே நிறைவேற்றி இன்னுமாக கூட கர்த்தாவே அவர்கள் வாழ்விலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் நித்திய மகிழ்ச்சியும் காணப்படும்படியாய் கிருபை பாராட்டுவீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.